ஆய்வகத்தில் கொடுக்கப்பட்ட மாதிரியை பெரிதுபடுத்தி பார்க்க எலக்ட்ரான் கற்றையை பயன்படுத்துவது டேஷ் நுண்ணோக்கி. ஒன்று எளிய நுண்ணோக்கி, இரண்டு கூட்டு நுண்ணோக்கி, மூன்று எலக்ட்ரான் நுண்ணோக்கி, நான்கு மேற்கண்ட அனைத்தும். இரண்டு எலக்ட்ரான் நுண்ணோக்கியின் இரு வகைகள் யாவை? One T E M, number two S E M, number three both of them. Number three electron நுண்ணோக்கியை வடிவ வடிவமைத்தவர்கள் யாவர்? Number one Knoll, number two Ernest Rust, number three மேற்கண்ட இருவரும். நம்பர் ஃபோர் எலக்ட்ரான் நுண்ணோக்கி எவ்வாறு ஒளி நுண்ணோக்கியிலிருந்து வேறுபடுகிறது? ஒளி, number two electron, number three லென்ஸ்கள், நம்பர் ஃபோர் கைப்பிடி. நம்பர் ஃபைவ் எலக்ட்ரான் நுண்ணோக்கி மூலம் மாதிரிக்கு டேஷ் கொடுக்கலாம். நிறம், பகுக்கலாம், பிரிக்கலாம், மேற்கண்ட அனைத்தும். நம்பர் சிக்ஸ் டெம்மின் விரிவாக்கம் என்ன? Number one transmission electron microscope, number two transportation electron microscope, scanning electron microscope, all of them. Number seven செம்மின் விரிவாக்கம் என்ன? Transmission electron microscope, transportation electron microscope, scanning electron microscope, all of them. Number eight செம்மில் கிடைக்கும் பிம்பம் two D, three D, four D, five D. Number nine செம்மில் எலக்ட்ரான்கள் எவ்வாறு பரவும்? நம்பர் ஒன் கடத்தப்படும், நம்பர் டூ சிதறப்படும், நம்பர் த்ரீ குவிக்கப்படும். நம்பர் டென் எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பில் கேதோடாக செயல்படுவது டேஷ். நம்பர் ஒன் வளையம், number two tungsten, number three உருளை, நம்பர் ஃபோர் லென்ஸ்கள்.
நம்பர் லெவல், எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பில் ஆனோடாக செயல்படுவது டேஷ். ஒன் வளையம், டூ டங்ஸ்டன், நம்பர் த்ரீ உருளை, நம்பர் ஃபோர் லென்ஸ்கள். நம்பர் டுவெல், எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பின் வகைகளில் எது ஹை ரிசொல்யூஷன் உடையது? Number one TEM, number two SEM, number three fluorescent திரை, நம்பர் ஃபோர் மேற்கண்ட அனைத்தும். எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பின் முதல் நிலை பிம்பத்தை ஏற்படுத்துவது dash. Number one TEM, number two SEM, number three fluorescent திரை, நம்பர் ஃபோர் மேற்கண்ட அனைத்தும். ஃபோர்டீன்த், எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பின் இரண்டாம் நிலையில் பிம்பத்தை ஏற்படுத்துவது number one TEM, number two SEM, number three fluorescent திரை, நம்பர் ஃபோர் மேற்கண்ட அனைத்தும். எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பில் மெட்டாலிக் படலம் பூசப்படும் நுண்ணோக்கி dash. Number one TEM, number two SEM, number three fluorescent திரை, நம்பர் ஃபோர் மேற்கண்ட அனைத்தும். Like, share, subscribe and comment it. Thank you.